காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தையும் மத்திய அரசையும் விமர்சித்து பத்திரிகையாளர் சந்திப்பை கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடத்தியிருந்தார். அப்போது தேர்தல் ஆணையத்தையும் மோடி அரசையும் ஓட்டு திருடன் என்று கடுமையான விமர்சனங்களையும் செய்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இந்திய கூட்டணி சார்பாக ராகுல் காந்தி தலைமையில் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் கூட்டணி கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் தேர்தல் ஆணையத்திடம் மனு அளிக்க சென்றார். மனு அளிக்க செல்லும் வழியில் அவரை கைது செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த தகவல் நாடு முழுவதும் பரவியதால் காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அந்தந்த பகுதிகளில் போராட்டங்களிலும் சாலை மறியலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் திண்டுக்கல் மாவட்டம் காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்பில் கட்சி அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக கொடிப்பிடித்து சென்று பழனி செல்லும் பிரதான சாலை அங்கு விலாஸ் சிக்னலில் சாலையில் அமர்ந்து மோடிக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் பழனியில் இருந்து திண்டுக்கல் நோக்கி வரும் வாகனங்கள் மற்றும் நகர் பகுதியில் மார்க்கெட் செல்லும் சாலையிலும் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பயந்தானே பயந்தானே மோடி அரசு பயந்தானே. நெருங்காதே நெருங்காதே, ஜனநாயகத்தை காப்பதற்கு ராகுல் காந்தி.
ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக மத்தியில் ஆளுகின்ற மோசடி மோடி அரசாங்கம் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஒன்பது வாக்குகளை திருடி இந்த ஜனநாயகத்தை மிகப்பெரிய படுகொலை செய்திருக்கின்றது.
போகல, லைட்டா இறங்கி மட்டும் முடி. ஆ, போதும்.
அதனை கண்டித்து இன்று எங்களுடைய அருமைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு நாடாளுமன்ற உறுப்பினரோடு சென்று தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதற்காக சென்றார். இங்கு ஆளுகின்ற மத்தியில் ஆளுகின்ற மோடி மோசடி அரசாங்கம் அவர்களை கைது செய்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவரோடு வந்திருக்கின்ற இந்திய கூட்டணியுடைய தலைவர் அனைவரையும் கைது செய்திருக்கின்றது. அதனை கண்டிக்கும் வகையாக திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் சார்பாக இப்பொழுது சாலை மறியலை ஏற்படுத்தியிருக்கின்றோம். அவர் விடுதலை செய்யவில்லை என்றால் மீண்டும் தொடர் போராட்டங்களை தொடர்வோம் என்று சொல்லிக்கிறேன்.
ஜெய்.
ஜெய்.